அத்தியாயம் 27. இன்னைக்கே அந்த ட்ரோன் தேடி இருந்திருக்கலாம் சக்தி. எதுக்கு நாளைக்கு போகலாம்னு சொன்ன? சக்தி ஜீப்பை கிளப்பிய உடனேயே மனதில் இருந்த கேள்வியை கேட்டாள் சத்யா. ட்ரோனை மறைச்சு வச்சிருக்கவங்க நாம தேடப் போற இடத்துல அதை கொண்டு போய் வைக்க டைம் கொடுக்கணும்ல சத்யா பாஸ். சக்தி அதிசயத்திலும் அதிசயமாக குறும்பு மின்ன பதில் சொன்னாள். என்ன? சத்யாவிற்கு அதிர்ச்சியாக இருந்தது. இன்ஸ்பெக்டர் தென்றல்வாணன் ஏதாவது விஷயத்தை ஈஸியா விடுவாரா பாஸ்? அவரு திருவிழா நடந்த இடத்துக்கு பக்கத்துல இருந்த காடு தொடங்கி இங்கே இருக்க எஸ்டேட் வரைக்கும் ஆளுங்கள வச்சு மட்டுமில்லை, தெர்மல் இமேஜ் டெக்னாலஜி, ஆப்டிகல் செக்ஷனிங்னு ஹெலிகாப்டர் வச்சும் தேடி பார்த்துட்டார். எதுவும் கிடைக்கலை. நாம தேடினா மட்டும் எப்படி கிடைக்கும்? யாராவது நமக்காக வச்சாதான் கிடைக்கும். புரியலை சக்தி. ஏன் நீ அந்த வீட்டுல இருக்கவங்க தான் ட்ரோன் வச்சிருக்கணும்னு நினைக்கிற? விநாயக்கே கூட செய்திருக்கலாம். வேற தர்ட் பெர்சன் யாராவதா கூட இருக்கலாம். விநாயக் கல்ப்ரிட் இல்லை சத்யா. காமன் சென்ஸ் யூஸ் செய்து யோசிச்சு பாரேன். விநாயக் சந்திரமௌலி நடுவே இருக்க பிரச்சனைக்கு பெரிய ஹிஸ்டரி இருக்கு. அது எல்லாமே சென்னையில நடந்தது. அப்போ எல்லாம் கோபப்படாம சந்திரமௌலியை ஹர்ட் செய்யாம இருந்த விநாயக் இங்கே வந்த உடனே ஷூட் செய்வாரா? விநாயக் இங்கே வந்து எவ்வளவு நாள் ஆச்சு? இதுல வேலை மெனக்கெட்டு சந்திரமௌலியை இங்கே வரச் சொல்லி வேற சாகடிப்பாரா? Doesn't make any sense. அப்போ விநாயக் மேல பழி போடுறதுக்காக யாரோ இதை செய்றாங்க. யாரு அது? கலைவாணிக்கு பிரியம்வதா விநாயக்கை லவ் செய்றது பிடிக்கலை. ஆனால் அதுக்காக ட்ரோன் கொலைன்னு எல்லாம் போவாங்களா? அதெல்லாம் செய்ற டேலண்ட் அவங்களுக்கு இருக்கா? அவங்களுக்கு ஹெல்ப் செய்ய ஒருத்தங்க இருந்தா செய்ய முடியாதா? வாவ். அப்போ பாசிபிள் தான். ராகுல், ஐஸ்வர்யா, ஸ்ரீனிவாஸ் யார் வேணா செய்திருக்கலாம். பிரியம்வதாவை விட்டுட்டியே சக்தி. பாவம் அந்த பொண்ணு. ஏற்கனவே நாம விநாயக்குக்கு ஹெல்ப் செய்யாம ட்ரோன் கண்டுபிடிச்சா விநாயக் மேல இருக்க குற்றம் உறுதி ஆயிடும்னு சொல்லிட்டு இருக்கிறதுல முழுசா குழம்பி போய் இருக்கா. ஹுஹும் எதையுமே லிட்ரலா பார்க்க கூடாது பாஸ். அதும் லவ் செய்றவங்களை நம்பவே கூடாது. அதுக்காக பிரியம்வதா விநாயக்கை மாட்டி விடுவாளா? அப்புறம் அவளே அவரை விடுதலை செய்ய நம்மளை தேடி வருவாளா? அப்படி ஹெல்ப் செய்தா விநாயக் அவளோட எமோஷனலி அட்டாச் ஆவாரா இல்லையா? நாம விநாயக்கை பெயில்ல எடுத்தப்போ அவர் என்ன சொன்னார்? எனக்கு பிரியம்வதா மட்டும் தான் ஹெல்ப் செய்வான்னு நினைச்சேன்னு சொன்னாரா இல்லையா? சக்தி சொன்னதை யோசிப்பவளைப் போல அமைதியாக இருந்த சத்யா பிறகு அதை ஏற்றுக்கொள்ளாமல் தலையை ஆட்டினாள். என்னால பிரியம்வதாவை அப்படி நினைக்க முடியலை சக்தி. அதும் அவ அன்னைக்கு திருவிழால இருந்தான்னு நமக்கும் தெரியும். அப்படி பார்த்தா கலைவாணி, ராகுல், ஸ்ரீனிவாஸ் மூணு பேரும் கூட அங்கேதான் இருந்தாங்க. ஐஸ்வர்யா என்ன செய்துட்டு இருந்தான்னு வீட்டுல வேலை செய்றவங்க கிட்ட கேட்கணும், இன்னைக்கு கேட்க முடியாம போயிடுச்சு. ரொம்ப வருத்தப்படாதே Sakthi, Aishwarya full time TV பார்த்துட்டு இருந்தாளாம். எப்படி கண்டுபிடிச்ச சத்யா? சாப்பிட்டு முடிச்சுட்டு ரெசிபி பத்தி பேசுற மாதிரி சமையல் செய்றவங்க கிட்ட பேச்சு கொடுத்தேன். அவங்க தான் சொன்னாங்க. அந்த வீட்டுல எடுபிடியா இருக்கிறவனும் ஐஸ்வர்யா டிவி பார்த்துட்டு இருந்தான்னு சொன்னான். சாப்பிட கூப்பிட்டா கூட வரலையாம், கோபத்தோட அதே இடத்துல முழு நேரமும் இருந்தான்னு இரண்டு பேரும் சொன்னாங்க.
சக்தி எதையோ யோசித்துக் கொண்டிருப்பவளைப் போல அமைதியாக அமர்ந்திருந்தாள். என்ன யோசிக்குற சக்தி? ஒரு நாகிங் ஃபீலிங் சத்யா. நமக்கு தெரிஞ்ச எதையோ கவனிக்காம விட்டு இருக்க ஒரு ஃபீலிங். எக்ஸ் போலீஸ் லேடி, ரொம்ப யோசிக்காதே. எங்க வீட்டுக்கு வந்து சூடா தோசை சாப்பிட்டு போய் தூங்கு. தானா என்ன அதுன்னு உனக்கே ஸ்ட்ரைக் ஆகும். இந்த கேஸ் முடியுற வரைக்கும் எப்போ வேணா நான் உன் வீட்டுக்கு வரலாம், நோ ப்ராப்ளம்ஸ்னு நினைக்கிறேன். அதென்ன கேஸ் முடியுற வரைக்கும்? நீ எப்போவும் வரலாம். அது நீ சொல்றது Sathya. What about inspector sir? நீ என்னை விடாம பிடிச்சு வச்சிருக்குறது தெரியாம அவர் நான் தான் உன்னை தொல்லை செய்றேன்னு நினைச்சிட்டு இருக்கார். அதுக்கு பேரு ஹஸ்பண்ட் சிண்ட்ரோம். அதையெல்லாம் மதிக்க கூடாது. ஆனால் ஏன் இந்த கேஸ் முடியுற வரைக்கும்னு சொன்ன? இந்த கேஸ்ல நான் இன்ஸ்பெக்டர் சாருக்கு மெயின் விட்னஸ் பாஸ். என்ன இருந்தாலும் அவர் போலீஸ்காரர், இப்போதைக்கு என்னை பகைச்சிக்க மாட்டார். நினைப்பு தான் பிழைப்பைக் கெடுக்குதாம். நீ அவரை என்ன வேணா சொல்லுவ. நான் சின்னதா எதையாவது சொன்னா கூட உனக்கு கோபம் வந்திருது. என்ன மாதிரியான லவ் பா இதெல்லாம்? சும்மாவா தேன் வீட்டுல எலி வெளியில புலியா இருக்கார். வாயை மூடிட்டு வண்டியை ஓட்டினால் உனக்கு இன்னைக்கு தோசை கிடைக்கும். இல்லைனா வீட்டுக்கு போய் பாட்டியோட ராகி கஞ்சி, டாக்டரோட ஹெர்பல் டீன்னு குடிக்க வேண்டியது தான் என்றாள் சத்யா. இப்படி பயங்கரமா மிரட்டினா என்ன செய்றது? நான் வாயே திறக்க மாட்டேன் பாஸ். ஆனால் நீ சொல்றதிலேயும் பாயிண்ட் இருக்கு சக்தி. அவர் என் கிட்டேயும் சொன்னார். உன் விட்னஸ் ரொம்ப முக்கியம் அதான் ரகசியமா வச்சிருக்கேன்னு சொன்னார். என் கிட்ட யார்ட்டையும் அதை பத்தி பேசாதேன்னு வேற சொன்னார். நல்ல ஆளு கிட்ட தான் பேசாதேன்னு சொல்லி இருக்கார். புத்திசாலி இன்ஸ்பெக்டர். ஹேய், நீ நேரா உன் வீட்டுக்கு கிளம்பு. உனக்கு இன்னைக்கு தோசை கிடையாது. சின்ன தப்புக்கு இவ்வளவு பெரிய தண்டனையா? சாரி பாஸ். உங்களின் தோசையின் அடிமை நான். சக்தி அதை சொன்ன விதத்திற்கு சத்யாவால் சிரிக்காமல் இருக்க முடியவில்லை. சத்யா தோசை சுட்டுக் கொண்டிருக்க சக்தி தன் வழக்கமாக சமையல் மேடை மேலே அமர்ந்திருந்தாள். அகல்யா சேரை சமையலறை பக்கமாக இழுத்துப் போட்டு அமர்ந்திருந்தாள். திடீரென்று ஒலித்த காலிங் பெல் மூன்று பெண்களையும் ஆச்சரியப்படுத்தியது. அவர் வர லேட் ஆகுமே, இப்போ யாரு? சத்யா கேட்கும் போதே ஷாலினி ஓடி வந்தாள். ஜன்னல்ல பார்த்தேன்மா, டாக்டர் அங்கிள் வந்திருக்கார். ஓ யாரோ யாரையோ தேடி வந்திருக்காங்க போலருக்கு. சத்யா சக்தியை பார்த்து கேலியாக சிரித்தாள். சக்தி பக்கத்தில் இருந்த தோசை கரண்டியை எடுத்துக்காட்டி மிரட்டினாள். அப்போது காலிங் பெல் மீண்டும் ஒலித்தது. டாக்டருக்கு பொறுமையே கிடையாது போலருக்கு. சக்தி அகல்யாவை தொந்தரவு செய்யாதே. நீ இந்த தோசையை திருப்பி போடு. நான் டாக்டருக்கு என்ன வேணும்னு கேட்டுட்டு வரேன். சத்யா போட்டு சென்ற கட்டளையை நிறைவேற்ற சக்தி மீண்டும் கரண்டியை கையில் எடுத்தாள். அதற்குள் அகல்யா அவள் பக்கம் வந்து கரண்டியை வாங்கிக் கொண்டாள். நான் செய்றேன் மேம். சத்யாக்கா சொல்ற மாதிரி எப்போவும் உட்கார்ந்தே இருக்க முடியுமா? அகல்யா கரண்டியால் ஈஸியாக தோசையை திருப்பி போடுவதை பார்த்துக் கொண்டிருந்தாள் சக்தி. Thanks Ahalya. உன் அக்கா வந்து கத்துறதுக்கு முன்னாடி நீ போய் திரும்ப உட்கார்ந்திரு. சக்தி, நான் உன் கிட்ட என்ன சொல்லிட்டு போனேன்? அகல்யா நீ ரெஸ்ட் எடுன்னு சொன்னேனா இல்லையா? சத்யா அதற்குள் திரும்பி வந்திருந்தாள். அவள் பின்னே சாந்ததுரையும் வந்திருந்தான். ஒரு நிமிஷம் எழுந்து நின்னா ஒன்னும் ஆகாது அக்கா என்றாள் அகல்யா.
சரி சரி போய் உட்கார். சக்தி, டாக்டர் சார் உன்னை தான் தேடி வந்திருக்கார். சாந்ததுரையை கண்டுகொள்ளாமல் இருந்த சக்தி இப்போது என்ன என்பதாக அவனை பார்த்தாள்.